வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TN டெட்டோடைய result, grace mark என்ன கொடுக்குறாங்க, இதை பற்றின ஒரு முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெட்டு 2025 ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அப்படின்ட்டு எல்லோருடைய மக்கள் மத்தியிலுமே ஒரு பெரிய கருத்து கணிப்பு அப்படின்றத சொல்லலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் டெட்டு அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாக கருதப்படுது நாளுக்கு நாள். ஸோ இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வு ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமானது ஒன்று TET தேர்வுங்க. ஸோ இவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஆசிரியர் எலிஜிபிலிட்டி நியமன தேர்வு, இதுக்கு எல்லாத்துக்குமே அடுத்த தேர்வுக்கு தகுதி பெறக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கறது அப்படின்றத எல்லாருடைய மக்கள் மத்தியிலுமே கருத்து கணிப்பாக இருக்குது. தமிழில் இந்த TET தேர்வு அப்படின்றது மக்கள் வந்து ரொம்ப இந்த டைம் வந்து விரக்தியோடு இருக்காங்க ஆசிரியர் பெருமக்கள். ஏன்னா கோர்ட்டுடைய உத்தரவு பிறகு இந்த TET தேர்வு 4 லட்சம் ஆசிரியர்கள் விண்ணப்பிச்சிருக்காங்க. வரலாற்றிலேயே முதல் முறையாக 4 லட்சம் ஆசிரியர்கள் இந்த TET தேர்வில் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த 4 லட்சம் ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ஒரு மகிழ்ச்சி செய்தியை கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிகையாகாதுங்க. அப்படி என்ன 4 லட்சம் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்துருக்கு அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி கேட்பீங்க, எல்லாருமே கேட்டுட்டு தான் இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, டெட்டில் பாஸ் என்பது மற்ற மாநிலங்களை போல் தமிழகத்திலும் 75 இருந்தால் நல்லாயிருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் முழு முயற்சியோட இயங்கிட்டு வருது இதை கொண்டு வரத்துக்கு. ஸோ கண்டிப்பாக டெட்டில் பாஸ் என்ற அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக விரைவில் நமக்கு கிடைக்கும். மற்ற மாநிலங்களை போல தமிழகத்திலுமே டெட்டில் பாஸ் 75 அப்படின்ற அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் நமக்கு கொடுக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ கல்வித்துறை அமைச்சருக்கும் சரி, ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கும் சரி, அனைத்து தரப்பு மக்களுமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. உடனடியாக எங்களுக்கு இந்த இதை மாற்றி அமையுங்க, இதை மாற்றுங்க, அதை மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வைத்திருக்கொண்டிருக்க தான் இருக்காங்க. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும், கவலையே வேண்டாம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டெட்டில் Result November மாதம் இந்த 15, 16 தேதிகளில் TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வுகள் வந்து முடித்தாங்க. ஸோ ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுற டேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிசம்பர் 10லேருந்து டிசம்பர் 15, ஓகேங்களா? இதுதான் இந்த டெட்லைன். ஸோ இந்த 10 to 15க்குள்ளார, டிசம்பர் 10 to 15க்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக 100% நமக்கு வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ TET தேர்வுடைய முடிவுகளை பெறுவதற்கு நீங்கள் இப்பொழுதிருந்தே உங்களை தயார் நிலையில் தயார்படுத்தி வைத்து கொள்ளுங்கள், ஓகேங்களா? ஸோ TET தேர்வில் ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து ஒரு 3 லட்சம் ஆசிரியர்கள் இந்த டைம் வந்து தேர்ச்சி பெற இருப்பதாக தகவல்கள் வந்திருக்கு. 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுடைய தேர்ச்சி விகிதம் இந்த டைம் இன்க்ளூடிங் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் எகிரி கொண்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே TN TETல கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்குவாங்க. ஸோ 80, 81, 82 இந்த மார்க் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக TETல கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்க போகிறாங்க. யாரெல்லாம் 80, 81, 82 இந்த ரேஞ்சுக்குள்ளாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 1 + 2 மதிப்பெண்களை கிரேஸ் மதிப்பெண்களாக போட்டு இந்த ஆண்டு உங்களை ரிசல்ட்டில் நல்ல மதிப்பெண்கள் வர கொடுக்க போகிறாங்க. ரிசல்ட்டில் பாஸ் என்ற அறிவிப்பை உங்களுக்காக கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா TETல கிரேஸ் மதிப்பெண்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். ஸோ நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் பிரகாரம் TETுடைய பாஸ் மதிப்பெண்களுடைய அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் படியிடுவாங்க அப்படின்றதை எதிர்பார்க்கலாம். TNPSC TRB சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல கூட நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.